ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோவை நான் ஒரு சிலருக்கு வந்து டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். யாருக்காகடா அப்படின்னா, முதல்ல திமுகவினுடைய ஓபிஎஸ் உடன்பிறப்புகளுக்கும் அதை தாண்டி வந்து இருக்கக்கூடிய இந்த பரம்பரை திமுக கொத்தடிமைகளுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். நாங்கள் சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம். ஓட்டு போடாதவங்களும் ஐயோ இவங்களுக்கு ஓட்டு போடலையே அப்படின்னு வருத்தப்படுற அளவுக்கு இருக்கும். அநீதி அக்கிரமம் அதிகமாகும் போது நாங்கள் சர்வாதிகாரியாக மாறுவோம், இது சொல்லாட்சி இல்லை செயலாட்சி அப்படின்னு விடாத கதையே கிடையாது திமுக. அதாவது எதிர்கட்சிக்காரனோ இல்லை திமுகவில் கூட்டணியில் இருக்கக்கூடியதா ஒரு கட்சிக்காரனோ சொன்னால் பரவாயில்ல, இது மாதிரி வந்து ஆதங்கத்தை வெளிப்படுத்தினா பரவாயில்ல, ஏற்றுக்கலாம். பொதுமக்கள்னா கூட சரி ரைட்டு, இவங்களோட ஆட்சியில் இதெல்லாம் நடக்கிறதா அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கலாம். ஒரு திமுகவினுடைய ஒரு என்ன சொல்றது தீவிரமான ஒரு ஆதரவாளர்கள் அப்படின்னு வச்சுப்போமே, எந்த அளவுக்கு அப்படின்னா வெளிப்படையாக நான் திமுக ஓட்டு போட்டேன் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு ஆதரவாளர். அதுவும் போக பரம்பரை பரம்பரையா நாங்களாம் அந்த காலத்துலேருந்தே என் தாத்தன் பாட்டன் பூட்டன் எல்லாருமே சூரியன் தான், நாங்களாம் அந்த காலத்துலேருந்தே கருப்பு சவப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆதரவாளர். அந்த அளவுக்கு கடுமையாக சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு திமுக ஃபேமிலி அப்படின்னு வச்சுப்போமே. பார்க்கறதுக்கு ரொம்ப டீசெண்டாக ஜென்யூனாக இருக்காப்புல, படிச்சிருக்காரு. ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்றாரு. மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு அடுத்த ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு, எனக்கு பேசவே பயமா இருக்கு அப்படின்னு. ஜெயிச்சிட்டீங்க, சபாஸ் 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 மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்க வந்து ஒரு சர்வாதிகாரியாக மாறிட்டீங்க அப்படின்றத தமிழக மக்களை இந்த ஒரு வார்த்தையிலேருந்து தெளிவுபடுத்திட்டாங்க. நான் சர்வாதிகாரியா மாறுவேன் மாறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு, ஆனா மாறிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு வார்த்தையை பொதுமக்கள் பயன்படுத்துறாங்க அப்படின்னா திமுக எந்த அளவுக்கு இந்த கருத்து சுதந்திரத்தை, அதுவும் போக வந்து திமுக எதிர்த்து பேசுறவங்களை பயமுறுத்தி வச்சிருக்காங்க, என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு நமக்கே தெரிய வருதுங்க இந்த ஒரு வார்த்தையிலிருந்து. அவர் சொல்றாரு அடுத்து, இது மாதிரிலாம் பேசினா வந்து உள்ள பிடிச்சி தூக்கி போட்டுருவாங்க, கையை உடைச்சிருவாங்க, மாவு கட்டு போட்டு விட்டுருவாங்க, பொய் வழக்குகள்லாம் போட்டு விட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அதாவது இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வந்து சவுக்கு சங்கரை இவ்வளோ நாள் இவ்வளோ சித்திரவதை பண்ணாங்க, பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு பொதுமக்கள் முதற்கொண்டு வந்து பேசக்கூடாதுன்னு தானே சொன்னேன், பேசினா பொய் வழக்கு போடுவேன், கையை உடைப்பேன், மாவு கட்டு போடுவேன், பேசுவோண்டா அப்படின்னு சொல்லி மற்ற கட்சிக்காரன் பேசல, திமுகவினுடைய ஒரு மிக உடன் மிக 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 வந்து தீவிரமான உடன்பிறப்பே வந்து கதறி இருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு விஷயத்த சொல்றாரு, லஞ்சம் அட்டூழியம் பண்றாங்க, தலைவிரிச்சு ஆடுதுங்க, ஒன்றும் முடியலைங்க. சாதாரணமாக ஒரு பர்த் சர்டிஃபிகேட்டுக்கோ டெத்து சர்டிஃபிகேட்டுக்கோ ஒரு ஜாதி சான்றிதழுக்கோ ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபா கேட்குறாங்க, எங்கெங்க போகிறது? விஓ ஆகட்டும், ஆர்ஐ ஆகட்டும், இந்த வருவாய்த்துறை ஆகட்டும், இந்த வருவாய்த்துறை இருக்காங்களே இவங்க பண்ணுற அக்கா பொறுக்க அட்டூழியத்துக்கு அளவே இல்லாமல் போயிட்டு இருக்குங்க அப்படின்ற மாதிரி பொங்குறாரு, ஆதங்கத்தை தெரிவிக்கிறார். அவர் ஏதோ பட்டா டிரான்ஸ்ஃபருக்கு போயிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே டிரான்ஸ்ஃபர் ஆகணுமா டிஜிட்டலாக. பட் அது வந்து அவருக்கு ஆகலை. அதுக்கு வந்து அந்த விஏஓ வந்து பத்தாயிரம் ரூபா லஞ்சம் கேட்டிருக்கான். திமுகவுக்கு ஓட்டு போட்ட ஒரு ஃபேமிலி, சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஃபேமிலி. ஏங்க அந்த பத்தாயிரம் ரூபா அப்படின்றது மூணு மாசம் எங்க குடும்ப செலவுங்க, சாதாரணமாக கேட்குறாங்க. எப்படிங்க என்னங்க பண்ணி நாங்களாம் கொடுக்க முடியும்? தயவு செஞ்சு எங்களை நீங்க காப்பாத்துங்க அப்படின்னு யார் கேட்குறாங்க? திமுகவுக்கு பரம்பரை பரம்பரையாக சப்போர்ட் பண்ண ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு நபர் கேட்குறாரு. இப்ப தெரிஞ்சிருக்குமே ஏன் இவங்களுக்கு நம்ம ஓட்டு போட்டோம் அப்படின்னு. போட்டவனுக்கே இந்த நிலைமை அப்படின்னா போடாதவனா பரவாயில்ல, நம்ம தான் இப்படியோ பரவாயில்ல போடல அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டோமா. போட்டவன் தான் பாவம் படாத பாடு பட்டுட்டு இருக்கான். எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லைங்க, அரசியல் ரீதியாக வந்து என்ன பின் விளைவுகள் ஏற்பட்டாலும் அதை நான் சந்திக்க தயார், என்கிட்ட வந்து எல்லா ஆதாரங்களும் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் உண்மையா நேர்மையா நியாயமா பேசியிருக்காரு. பட் இவருக்கு என்ன நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏங்க அவ்வளோ பெரிய பிடிஆர் அவரே தெரியாம ஒரு வார்த்தை, தெரியாமலாம் இல்லை, தெரிஞ்சு எங்கோ ஒரு வார்த்தையை விட்டாரு. முப்பதாயிரம் கோடியை வந்து மௌனம் மர்மம்னு அடிச்சு எதில் இன்வெஸ்ட் பண்றேன்னு தெரியாம வச்சுட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க ஒரு ஆடியோவை வெளியாச்சு. அவ்வளோ பெரிய பிடிஆரையே வந்து நிதியமைச்சர்லேருந்து தூக்கி வேற ஒரு ஒன்றுத்துக்குமே உதவாத ஒரு துறையில ஒரு அமைச்சராக போட்டு வச்சிருக்காங்க. அவருக்கே அந்த நிலைமை அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கொத்தடிமைகளுக்கும் இது மாதிரியான அந்த கொள்கை கோட்பாடுன்னு சொல்லி ஏமாந்துட்டு இருக்கக்கூடிய சாதாரண தொண்டருக்கு என்ன நிலைமை, என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? ஒண்ணுமே இல்லைங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு டிராஃபிக் போலீஸ் ஏன் ஃபைன் போட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க எந்த ஒரு காரணமுமே சொல்லாமல் அவங்ககிட்ட எல்லா எல்லா லைசன்ஸ் லைசன்ஸ் டாக்குமெண்ட் எல்லா பேப்பருமே கரெக்டாக இருக்குது, கரண்ட்டில் இருக்குது, எதுக்கு சார் நீங்கள் ஃபைன் போட்டீங்க கேட்டதுக்கு வந்து அவங்க மேலே இப்போ வந்து அவதூறு வழக்குகள் போட்டிருக்காங்க. அந்த பையன் மேலே வந்து அந்த டிரைவர் மேலே இப்போ ஒரு மூணு செக்ஷனில் வந்து வழக்கு போட்டிருக்காங்க, பொய் வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வீடியோவை பார்த்த எல்லாத்துக்குமே தெரியும், அந்த பையன் வந்து ஏதாவது ஆபாசமாக பேசினானா, அவதூறாக பேசினானா, இல்லை அவங்க செய்கிற வேலையை வந்து தடுத்தானா, இல்லை அவங்கள தாக்க போனானா போலீஸு, இல்லை ஏதாவது குற்ற செயல்களில் ஈடுபட்டானா பொது இடங்கள்ல, இல்லை. இந்த மூணு பிரிவுகளின் கீழே அந்த பையன் மேல பொய் வழக்கு இப்போ போட்டிருக்காங்க. ஆஹா, இதுதான் வந்து திராவிட மாடல் ஆட்சி அப்படின்ற மாதிரி பொதுமக்களே வந்து பொங்கி எழுந்திட்டு இருக்காங்க. இவரா பாவங்க, இவரு நான் திமுகன்னு சொல்லிட்டாரு, பரம்பரை பரம்பரையாக சப்போர்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. இப்படி சொல்லி இது மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு அப்படின்னா இவர் மேலே மட்டும் பொய் வழக்கு போடாம விட்டுருவாங்களா என்ன? கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் பத்திரமாவே இருந்துக்கோங்க. பத்திரமாவே இருந்தாலும் உங்கள் மீதும் பொய் வழக்கு போடப்படும். ஏன்னா இது சர்வாதிகாரியுடைய ஆட்சியாக மாறிடுச்சு. மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி இல்லைங்க, சர்வாதிகாரி மு க ஸ்டாலின் அப்படின்னு தான் அவர் இனிமேட்டு புகழ்வாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணுங்கடா, என்ன ஒரு வருஷமோ ஒன்றரை வருஷமா தான் இருக்கு, அதுக்குள்ள எவ்வளோ ஆடணுமோ ஆடிக்கோங்கடா அப்படின்ற மாதிரி தான் மக்கள் அவங்களுக்கு ஒரு அவகாசம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அநியாயத்துக்கு போய் கேஸ் போடுறானுங்க, அநியாயத்துக்கு அநியாயம் பண்றானுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த கவர்மெண்ட்ல பொறுத்தவரையிலும் அரசு அதிகாரிகளும் சரி, இந்த போலீஸ் துறையும் சரி, திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் சரி, அவ்வளோ தூரத்துக்கு தலையிலேயே நடந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ நாளைக்கு அப்படின்றத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்களுக்கு தக்க பாடம் புகட்டப்படும் அப்படின்றது மக்கள் இப்பவே முடிவு பண்ணிட்டாங்க. அந்த பேசுறதுக்கு பயமா இருக்கு அந்த ஒரு வார்த்தையே போதுங்க, கண்டிப்பா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக படுதோல்வி அடைய போறாங்க அப்படின்றதுக்கு இதுவே மிகப்பெரிய ஒரு சாட்சி. ஓகே, தான் முடிச்சுக்கிறேன். போன்றது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.